ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அன்பில் காண ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செலக்ட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வைக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ பாண்ட்ர இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசி பண்டி நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி பண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க ஒரே கைப்பட ஓடிய வேண்டிங்க ஒரே ஓனர்ல தான் ஆர்சி புக் இருக்குங்க இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்காங்க இந்த ஜேசி பண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு டேர்களுமே நல்ல நிலையில பட்டனோடு இருக்கக்கூடிய வேண்டிங்க டைமிங்க்கு ஆயில் சிரிஸ் எல்லாம் மெயின்டென்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க டைமிங்க்கு ஆயில் சிரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கே கேக்ரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கம் இருந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்லஸ்கர் இன்ஜினில் இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டிங்க நான்கு டயர்களுமே நல்ல நில தான் பட்டனோட இருக்குதுங்க வண்டி முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷன்லாம் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப் ஸ்டில்லி ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க வண்டியினுடைய அன்றை கேரஜில் வெள்ளு போக்குவரத்து இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கப்பினும் குட் கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்பில் குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்டு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பைப்லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்ப் சீர்லேயே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரோ நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்காரர்கிட்டே இருக்குதுங்க ஜெசி பண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பாத்தீங்கன்னா ஜென்னிசா மெயின்டனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க தேவைப்படும் ஜெஸிபி கார் இந்த ஜெசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்